வணக்கம் நேயர்களே, இன்றைக்கி நம்ம VASANTHA VAZHVU சேனலில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, ரோஜா செடி வளர்க்குறத பற்றி தான் பார்க்க போகிறோம். அதாவது எனக்கு ரொம் ரோஜா செடி வளர்க்குறதுனா ரொம்ப பிடிக்கும். ரெண்டு மூணு வருஷமாக நான் ரோஜா பூ செடி வாங்குவேன். அது நல்லா வளர்க்கணுன்னு வளர்ப்பேன், அப்புறம் செத்து போயிடும். ஏன் இது மாதிரி சாவுது அப்படின்னு ரொம்ப கன்ஃபியூஸாக இருக்கும். அதுக்கப்புறம் நான் யூடியூப் பார்ப்பேன், அதில் எல்லாரும் சொல்லுவாங்க, அதையும் போடுவேன். அப்போ கூட எந்த இதை போட்டாலும் இது வந்து ஒழுங்காகவே வளரல. அப்புறம் நான் இந்த வருஷம் பிப்ரவரி மாதம் இந்த செடியை நான் வாங்கினேன். வாங்கினதுக்கப்புறம் நானாகவே வீட்டில் இருக்கிற காய்கறி இருக்கும் இல்லைங்களா, அதாவது இஞ்சி, பூண்டு, வெங்காயம், எல்லா காய்கறி தோலும் ஒரு கோணியில் போட்டு வைப்பேன். அந்த கோணியில் போட்டு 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 வச்சு ஒரு மாதம் கழித்து நான் பார்த்தேன்னா அடியில் இருக்கிற அந்த குப்பை வந்து உரமாக மாறி இருக்கும். அந்த உரத்தை தான் நான் அந்த ரோஜா செடிக்கு போட்டேன். அதுக்கப்புறம் தான் இந்த ரோஜா செடி வந்து நல்லா வளர ஆரம்பிச்சிச்சு. நீங்களும் இந்த மாதிரி அந்த உரத்தை போட்டு ரோஜா செடி வளருங்க. செடி வந்து சாவே சாவாது, ரொம்ப நல்லா இருக்கும். ஒரு நோய் கூட இல்லை பாருங்கள், எவ்வளோ நல்லா இருக்கு பாருங்கள். தழுவுலாம் எவ்வளோ வந்துருக்கு பாருங்கள், எவ்வளோ பூ பூத்துருக்கு பாருங்கள். நேற்று தான் ஆறு பூ பறித்தேன். இன்றைக்கி பாருங்கள், இன்றைக்கி இந்த செடியில் ரெண்டு பூத்துருக்கு, நிறைய மொட்டு இருக்குது. அப்புறம் இந்த செடியில் பாருங்கள், இங்கே பூ இருக்குது, இங்கே பூ இருக்குது. எல்லாமே பூ காம் பூ காம்பு வந்து எல்லாம் மொட்டு தான் இருக்குது. நீங்களும் இதை மாதிரி ஃபாலோ பண்ணுங்கள். உங்களுக்கும் ரோஜா செடி வளர்க்குறதுல நல்ல ஒரு இன்ட்ரெஸ்ட் வரும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.